அதை மாதிரி இந்த திராடகாங்கிறது 6 கிரியைகள். அந்த 6 கிரியைகளில் ஒரு பயிற்சி கண்ணுக்கான பயிற்சி, மூளைக்கு ஒரு பயிற்சி, கண்களுக்கு ஒரு பயிற்சி, ஆன்டீரியர் நேசல் பேசேஜ் இது 3 பயிற்சி. அப்புறம் digestive system, upper part of the digestive system, middle part of the digestive system, last part of the digestive system, அதுக்கு 3 பயிற்சி. 6 பயிற்சிகள் இங்கே விளக்கமாக போட்டிருக்கோம். அதில் கண்ணுக்கான திராடகா பயிற்சி பற்றி அந்த பயிற்சி நம்ம எல்லாரும் செய்ய போகிறோம். அதை கற்றுத்தருவதற்கு, அந்த திராடகா பயிற்சியை கற்றுத்தருவதற்காக டாக்டர் சிவபிரகாசம் அவர்கள், BNYS naturopathy doctor, இங்கே பிள்ளையார்பட்டியில் அகத்தியர் மூலிகை உடல் இயக்க மருத்துவ மையம் அப்படின்னு சொல்லி ஒரு சித்த மருத்துவ மையம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே இவருடைய தந்தையாரும் தாயாரும் அந்த சித்த மருத்துவ மையத்தை நடத்தி வருகிறார்கள். ஆண்டுதோறும் சித்திரை 1, 2, 3 நாட்களில் அங்கே வந்து இலவசமாக உலக சித்தர்கள் மாநாடு 1000 பேர் கிட்டத்தட்ட கலந்துக்குவாங்க. எல்லாருக்கும் இலவச தங்குமிடம், உணவு. இந்த ஆண்டு சித்திரை 1, 2, 2 நாட்கள் ஏப்ரல் 14, 15 வல்லம் RS திருமண மண்டபத்திலே நடைபெற இருக்கிறது. அங்கே எல்லாருக்குமே இலவசமாக அங்கே நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து பல மருத்துவர்கள் Siddha, Ayurveda, homeopathy, naturopathy, yoga, acupuncture, அது மாதிரி நிறைய மருத்துவர்கள் அனுபவம் மிக்கவர்கள்லாம் வந்து அங்கே நமக்கு பயிற்சி அளிப்பார்கள். நிறையா ஸ்டால்லாம் இருக்கும். அங்கே இது வரைக்கும் கலந்துக்காதவங்க கலந்து கொள்ளலாம். இவருடைய பெற்றோர்கள் 30 ஆண்டுகளாக தஞ்சையில் இந்த ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை இலவசமாக நடத்தி வருகிறார்கள். அவருடைய இரண்டாவது புதல்வன், முதல் புதல்வன் வந்து சிவகுருநாதன் சொல்லி ஆயுர்வேதா டாக்டராக இருக்கார். அவரும் தஞ்சாவூரில் தான் இருக்கார். இப்போ இந்த திராடகா பயிற்சி, இப்போ நீங்கள் குடிக்கிறது வெண்டிக்காய் சர்பத், புரியுதா? வெண்டிக்காய் சர்பத், வெண்டிக்காய் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு நாள் சாப்பிட்ற மறுநாள் கொஞ்சம் மீதி கிடந்திருக்கோம், வதங்கி போயிருக்கோம். அப்படி வந்து அதை தூக்கி எறிஞ்சிட வேண்டாம். அதை அப்படியே பொடி பொடியாக நறுக்கி பொழந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. காலம்புரை போட்டோம்னா மத்தியானமாக அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்து அதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் வெள்ளைப்பாகு சேர்த்தோம்னா வெண்டிக்காய் சர்பத். நம்ம இனிப்புக்கு எப்பொழுதுமே வெள்ளை சர்க்கரை சேர்ப்பது இல்லை. வெள்ளை சர்க்கரை தொல்லை சர்க்கரை, White sugar is vitamin thief. அதனால் வெல்லம் அல்லது கருப்பட்டி, கருப்பட்டியெல்லாம் இங்கே கிடச்சின்னா வாங்கிங்க. வெல்லம் போட்டுக்கலாம், சிறந்தது, புரியுதா? அதனால் ஜீனிக்கு பதிலாக வெல்லத்தை பாகா காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். காய்ச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டோம்னா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சுக்கணும்னு தேவையில்லை. எந்த இப்போ காலம்புற கருவேப்பிலை சர்பத் திறந்துடும், கருவேப்பிலை எலுமி.
வணக்கம். என் பேர் சிவபிரகாசம். நான் இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவ பற்றி படித்து முடிச்சிருக்கேன். நான் இப்போ நம்ம இப்போ பண்ண போகிறது வந்து திராடக பயிற்சி. திராடக பயிற்சினா நம்ம எதுக்கு பண்ணுறோம்னா, ஒரு விளக்கை வச்சு பார்க்குற மாதிரி தான். ஒரு தீ, ஒரு அக்னியை வச்சு நம்ம அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்க்குற மாதிரி தான். நம்ம கவனம் ஃபுல்லாக அந்த இடத்துல தான் இருக்கும். இது எதுக்கு கீழே வரும், இந்த திராடக பயிற்சி எதுக்கு கீழே வரும்னு பார்த்தீங்கன்னா, சத்கிரியைகள். நம்மளுக்கு இருக்க 6 கிரியைகள். இந்த 2 பேனர் இருக்கு பாருங்க. இந்த 2 பேனர் தான் இந்த சத்கிரியைகள், யோகாவில் உள்ள சத்கிரியைகள். நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம், கஃபம் இது மூணும் ஒரே சமநிலையில இருந்தா ஒரு மனுஷனுக்கு எந்த வியாதியுமே வராது. அது கொஞ்சம் மாறுபடுறது தான் ஒரு ஒரு வியாதி மாறி வரும். பித்தம் அதிகமாக இருந்தால் அஜீரண கோளாறு, கஃபம் அதிகமாக இருந்தால் சளி பிரச்சனை, வாதம் அதிகமாக இருந்தால் வலி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது. அதை மூணுத்தையும் சரி பண்ணுறதுக்கு நம்ம எதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தா கிரியைகளை பண்ணணும். முதல்ல கிரியைகளை முதல்ல பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம வாதம், பித்தம், கபம்ங்கிறது ஒரு சமநிலையில வந்துடும். அப்புறம் யோகா பயிற்சிகள் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உடல்ல இருக்கிறது எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு அப்புறம் தான் நம்ம உடலுக்கு கொடுக்க முடியும். இப்போ ஐயா சொன்ன மாதிரி மலம் வெளியே போனாதான் சாப்பாடு உள்ள தரணும். நீங்க வெளியே போகாம மறுபடியும் சாப்பாடு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா மறுபடியும் அது வந்து ஒரு வேஸ்ட் அதிகமாக இருக்கும். குப்பை தொட்டியில் குப்பையை அள்ளி போடுற மாதிரி தான் அது நிறைய ஆகும். இதுல என்னன்னா தௌத்தின்னு இருக்கு. முதல்ல இதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. தௌத்திங்கிறது வந்து நம்ம உடலை சுத்தம் பண்றது, இரைப்பை, நம்ம உணவு குழாய், நம்ம மேல் வயிறை மட்டும் சுத்தம் பண்றது தான் இந்த தௌத்திங்கிறது. இது வந்து நிறைய வகை இருக்கு. இதுல நம்ம இங்க நார்மலா எல்லாம் பண்றது வந்து சாதாரண ஒரு சலைன் வாட்டர், உப்பு வந்து தண்ணியில போட்டு கரைச்சி 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் உப்பு, 15 கிராம் உப்பை போட்டு கரைச்சி அந்த தண்ணியை குடிச்சு வாந்தி எடுக்கிறது. வாந்தி எடுக்கிறது தான் அதோட ப்ரொசீஜர். உப்பு என்ன பண்ணும்? சுத்தம் பண்றது. உப்போட முக்கியமான வேலை டிஸ்இன்ஃபெக்டன்ட். எங்க பார்த்தாலும் உப்பு போட்டு இது பண்ணுவாங்க. ஒரு புண்ணு வந்தாலும் சில பேர் வந்தாலும் உப்பு போட்டு கழுவி விடுவாங்க. சுத்தி ஊர்ல எதுவும் வராமல் இருக்கணும்னா உப்பு போடுவாங்க. இந்த அம்மா போட்டவங்க வீட்டுலலாம் பார்த்தீங்கன்னா உப்பு வேப்பலை கலந்து சுத்தி போட்டிருப்பாங்க. இது எதுக்குன்னா சுத்தி இருக்கிறத நம்ம பாதுகாக்கிறதுக்கு. ஸோ அதை நம்ம பண்றப்போ உள்ள இருக்க தேவையில்லாத மியூக்கஸ், அழுக்கா இந்த சளிகள் இருக்குங்கல்ல, அது வந்து உள்ள படிஞ்சிருக்கும். சில பேர் வந்து சளி பண்ணி அதை முழுங்கிடுவாங்க. அது போய் அப்படியே படிஞ்சு படிஞ்சிருக்கும் உள்ள உள்ள இடத்துல எல்லாத்தையும் தேவையில்லாத பழைய இதெல்லாம் கழிஞ்சிருக்கும். சில பேருக்கு மலச்சிக்கல் வந்து ரொம்ப அதிகமாச்சுன்னா அவங்க பாத்ரூம் போறப்ப பார்த்தீங்கன்னா ஆட்டு புழுக்க மாதிரி வரும். அதெல்லாம் நாட்பட்ட மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு ஆட்டு புழுக்க மாதிரி மலம் போகும். ஒருத்தன் மலம் போறதை வச்சு கூட நம்ம அவனுக்கு என்ன வியாதி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். யூரின் போறதை வச்சு நம்ம என்ன வியாதி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி வயிற்றுல இருக்க தேவையில்லாத ஒரு சளி அந்த இதெல்லாம் வெளியே இருக்கிறதுக்கு இந்த தௌத்தியை பண்ணலாம். இதுல நிறைய வகை இருக்கு. தண்ட தௌத்தி. தண்ட தௌத்திங்கிறது வந்து ஒரு இந்த வடிவேல் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி எடுத்து வாய்க்குள்ள குத்திட்டு இருப்போம் பார்த்துருக்கீங்களா? தண்டம்ங்கிறது வந்து ஒரு ஸ்டிக்குன்னு அர்த்தம். ஒரு நம்ம ஸ்டிக்கு யூஸ் பண்ண போறது இல்லைங்க. அது வந்து ஆதி காலத்துல மூங்கில வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. மூங்கிலோட ஓட்டையை வச்சு வயிற்றுக்குள்ள விட்டு, அதாவது இந்த தொண்டை வழியா உள்ள விட்டு வயிற்றுல இருந்து இருக்கிற நிறைய வெளியே எடுப்பாங்க தண்ணி குடிச்சிட்டு.
இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து டியூப் மாதிரி யூஸ் பண்ணுறோம், லாட்டெக்ஸ் டியூப் மாதிரி. இப்போ ஹோஸ் இருக்குங்களே, அந்த மாதிரி நம்ம வாய்க்குள்ள விட்டுட்டு அதை வெளியே எடுப்போம். நம்ம பண்றப்போ பம்பு செட்டில் தண்ணி போட்டு திறந்து விட்டு அப்படி ஊற்றுமோ அது மாதிரி வாயிலேருந்து அது தண்ணி அப்படியே ஊற்றணும். நம்மளுக்கு பார்க்கறதுக்கு வந்து பாருங்க, வித்த காட்டுற மாதிரி இருக்கும் நம்ம பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று வந்து வஸ்திர தௌத்தின்னு சொல்லுவாங்க. வஸ்திரங்கிறது 5.5 மீட்டர் துணி. நம்மளோட உயரமே வந்து 1.5 மீட்டர். 5.5 மீட்டர்னா இங்கிருந்து அந்த அவ்வளோ நீளம் இருக்கும். அவ்வளோ மீட்டர் துணியை வாய்க்குள்ள பொறுமையா விட்டு முழுங்கணும். பாபா ராம்தேவ் பார்த்துருக்கீங்களா? இந்த பதஞ்சலி 6 மணிக்கு விஜய் டிவியில் வருவாருங்களா, என்ன பண்ணுவாரு? கீழே குனிஞ்சிட்டு வயிற்றை சுத்தி காட்டுவாரு. அதை சாப்பிட்டுட்டு அதை துணியை வந்து பொறுமையா முழுங்கிட்டு பால் கொஞ்சம் குடிச்சிட்டு வயிற்றை சுத்துவாங்க. அந்த மாதிரி சுத்துறப்ப என்ன ஆகும்னா வமன தட்சிண, அதாவது ரைட் லெஃப்ட் மத்தியமா அந்த சுத்தி சுத்தி வர்றப்போ அங்க இருக்கிற எல்லாத்தையும் நம்ம எப்படி பாட்டிலுக்குள்ள நம்ம அந்த பாட்டில் கிளீனரை விட்டு சுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி சுத்தி அந்த துணியை வெளியே எடுப்போம் பொறுமையா. மஞ்சள் கலர்ல வரும். அப்படியே மஞ்சள் கலர் இருந்தா சொல்லுவாங்க பித்தம் அதிகமாயிடுச்சு, பித்தத்தை வெளியே எடுக்கிறது. எக்ஸஸ் பித்தம் இருந்தாலே வயிறு பிரச்சனை அதிகமாகும். அந்த பித்தத்தை வெளியே எடுக்கிறது பொறுமையா வெளியே எடுத்துட்டு அந்த துணியை மறுபடியும் கழுவி பாய போட்டா அந்த துணி கிட்ட நீங்க போக முடியாது. அது வந்து அந்த துணியில நாத்தம் வரலன்னா உடல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த துணி கிட்ட நீங்க போக முடியலன்னா உடல் வந்து ரொம்ப அந்த பித்தங்கள் அதிகமாக சுரந்துட்டு இருக்கு உடம்புல. பித்தம் அதிகமாக சுரக்குதுன்னா உணவு சரியில்லாம சாப்பிட்றீங்க, என்ன பொருள் மசாலா கலந்த உணவு, கார வகைகள்லாம் நிறைய சாப்பிட்றதுனால அந்த பித்தம் அதிகமாக சுரக்கும். அது செரிக்க வைக்கணுங்கள, அது செரிக்க வைக்கணும்னா இப்போ கறி மீன் சாப்பிட்றீங்கன்னா மசாலா கலக்காம எண்ணெய் கலக்காம செய்ய முடியாது. அப்போ அதுக்கு தேவையான பித்தத்தை கொண்டு வரணும். அப்ப பித்தம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா எல்லாமே பித்தம் தலைக்கேறிடுச்சு, தலைவலி வரும், எல்லா பிரச்சனையும் பண்ணுவாரு. என்ன பண்றது? நார்மலா பண்றது எப்படின்னா வாந்தி எடுக்கிறது நம்மளோட 2 விரல்கள் உள்ள நம்ம உள் நாக்குல விட்டு குத்தி வாந்தி எடுக்கிறது. இது மூன்றாவது வகை. இந்த மாதிரி பண்ணி வாந்தி எடுக்க வைக்கலாம். ரெண்டாவது நேத்தி. அந்த இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாவது இதுல மூணாவது இது இருக்கும் நேத்தி. நேத்திங்கிறது மூக்க சுத்தம் பண்றது, அதாவது ஆன்டினல் நேசல், உள்ள இருக்கிற நேசலை வந்து கிளீன் பண்றது, உள்ள இருக்கிறத. அதுல என்ன பண்ணணும்னா 2 வகை நம்ம நார்மலா பண்றது 4 வகை இருக்கு அதுல. அதாவது நம்ம ஜல நேத்தின்னு சொல்லுவாங்க. ஜலம்னு என்ன? நீர். ஜலத்தை வச்சு ஒரு அதுக்குன்னு ஒரு கருவிகள் இருக்கு. அந்த கருவிகளை இந்த மூக்கு வழியா வச்சு இந்த மூக்கு வழியா தண்ணி வெளியே வரும். இது ஒரு வகை. சூத்திர நேத்தி. சூத்திரம்னா என்னன்னா ஒரு டியூப் மாதிரி, இல்லை ஒரு கயிறு. பழைய காலத்து கயிறு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ டியூப் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அந்த டியூபை வந்து பொறுமையா உள்ள விட்டு வெளியே எடுக்கிறது. இந்த மூக்கு வழியா வந்து வாய் வழியா வெளியே எடுப்பாங்க. எடுக்கிறப்போ அங்கே தேவையில்லாம அடைச்சிட்டு இருக்க சளி எல்லாம் வெளியே வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த மூக்குல பண்ணுவாங்க. இது இல்லாம நெய் வச்சு பால் வச்சு பண்ணுவாங்க. அது நம்ம பண்றது கிடையாது யாரும். ஒரு அட்வைஸோட பண்றது தான் பெட்டர். இது ஒரு வகை. அடுத்து உங்களுக்கு நவுலின்னு சொன்ன உங்களுக்கு. அது இல்லாம பஸ்திங்கிறது வந்து எனிமா.
அதாவது மலக்குடலை மட்டும் சுத்தம் பண்றது, மலக்குடல் மேல் குடல் பெருங்குடல் சுத்தம் பண்ற வரைக்கும் தான் அதை சுத்தம் பண்ணி வெளியே எடுக்கிறது. என்ன ஆனால் தண்ணி, வெறும் தண்ணியை மட்டும் ஒரு எனிமா can, இப்போலாம் வந்து கேன் வந்துருச்சு, ஒரு 1 லிட்டர் எனிமா can, அது மேலே இந்த இடத்துல ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டு நீங்களே கூட உங்க மலை துவாரத்துல பொறுமையா என்ன லைட்டாக தேங்காய் எண்ணெய் மட்டும் ஜஸ்ட் உள்ள வச்சுட்டீங்கன்னா அந்த கிராவிட்டிக்கு புவியீர்ப்பு விசைக்கு அந்த தண்ணி வந்து உங்களுடைய மலக்குடலுக்கு சென்றும். சென்றவங்க ஒரு 5 நிமிஷம் கடு கடு கடுன்னு இருக்கும், மோஷன் போகணுங்கிற மாதிரியே, அதாவது மலத்தை கழிக்கணுங்கிற ஒரு எண்ணமே இருந்துட்டே இருக்கும். ஒரு 5 நிமிடம் வச்சிருந்தா அந்த உடல்ல சுத்தி இருக்க எல்லாமே கூல் ஆகும். ஃபீவர் இருக்கிற இடத்துல டைம்ல இதெல்லாம் எடுத்துக்கிறப்போ உடல்ல வந்து டெம்பரேச்சர் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சுற்றி அந்த இடத்தெல்லாம் கூல் பண்ணிட்டு தேவையில்லாத மலம்லாம் வெளியே வந்துடும். அது அந்த இடத்துல போகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய சேர்த்து வச்ச மலம் எல்லாம் சுற்றி வெளியே வரும். அது இதே இன்னும் ஹை டெக்னிக்கல்ல இருக்கு, கோலன் ஹைட்ரோதெரப்பின்ட்டு 2 டியூப் உள்ள விட்டுருவாங்க. அது மலத்துவாரத்துக்குள்ள உள்ள விட்டு பெருங்குடல் ஃபுல்லா இங்க விட்டு அவங்களுக்கு சுத்தி தண்ணி உள்ள போகிறதுல ஒரு இதுல அந்த மலத்துவாரம் சேர்ந்து வெளியே வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து காஸ்ட்லியான ஒரு ட்ரீட்மெண்ட். நம்ம இது வந்து ஒரு எளிமையான ஒரு ட்ரீட்மெண்ட், எல்லாருமே பண்ணக்கூடியது. இதுக்கு அடுத்தது கபாலபதி. கபாலபதிங்கிறது என்னன்னா நம்மளுடைய இந்த முன் மண்டை இருக்குங்களே, ஃப்ரண்டல் இந்த சைடு, இந்த இடத்துல வந்து உள்ள மூளைகளில் உள்ள நரம்புகள்லாம் கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி, மூச்சு வேகமாக வெளியே விடுவாங்க சில பேர். இந்த ஐயா கூட சொன்னாங்கல்ல, கோவம் வரப்ப மூச்சு வேகமாக வெளியிடுறதுன்ட்டு, அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான் இது. அது நம்ம மூச்சு வேகமாக வெளியிடுறப்போ ஒரு இடத்துல நம்மளுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். நம்ம இந்த இடத்துல உள்ள எல்லா உறுப்பு நியூரான் இருக்கும். இப்போ நம்ம பண்ண போகிற திராட்டக்காகவே வந்து நியூரான் சம்மந்தப்பட்டது நிறையா இருக்கு. அதாவது நியூராலஜிக்கல் டிசார்டர், எலும்பு அந்த மூளை நரம்பியல் நிபுணர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபோன் நிறையா பார்க்காதீங்க, கண்ணு கெட்டு போயிடும். ரொம்ப நேரம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுவீங்க? குறைஞ்சது 4 மணி நேரத்துக்கு குறையாம. ஒரு மணி நேரம் ஃபோன் பார்க்கறதுனால குறைஞ்சது 4லேருந்து 5 நியூரானோட அந்த மூளையில உள்ள ஒரு செல் குறைஞ்சிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. அது நம்ம ஒரு 1 ஹவர் ஃபோன் பார்க்கறதுனால, நம்ம டிவி பார்க்குறோம், ஃபோன் பார்க்குறோம், லேப்டாப் பார்க்குறோம், இல்லை ஐடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்னும் மோர் 8 ஹவர்ஸ் ஸ்க்ரீன் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பயிற்சிலாம் பண்ணுறது கொஞ்சம் நல்லது அவங்களுக்கு. சாதாரணமாக ஐ வாஷ் கப்பு இருக்கு, சின்ன ஐ வாஷ் கப்பு. கண்ணு ட்ரை ஆகும் ரொம்ப ஸ்க்ரீன் டைம் பார்க்கறதுனால, ரொம்ப ஃபோன் பார்க்குறது டிவி பார்க்கறதுனால கண் வந்து ரொம்ப வறட்சி ஆகும், கண் எரிச்சல் இருக்கு, கண்ணில் சூடாக வர்ற மாதிரி இருக்கு, நைட் தூங்கி வச்சு கண்ணில் பொங்கி வருது அப்படின்னு இருக்கு அவங்களுக்கு நம்ம அந்த கண் கோலையை வச்சு கண் கழுவ சொல்லலாம் அவங்களுக்கு. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது தேவையில்லாத அழுக்கு படியுது, ரொம்ப டிராவல் பண்றாங்க, வெளியே போறாங்க, மண்ணு படிஞ்சிருக்கு, அதெல்லாம் வந்து வெளியே எடுக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். இப்போ இதில் திராடகம் பார்க்க போறோம். திராடகம் வந்து 2 வகை இருக்கு, பகிரங்கம், அந்தரங்கம். பகிரங்கம்னா என்ன? பாகிர் வெளியே, அந்தரங்கம் உள்ள. நம்ம பண்ண போறது வெளியே வச்சு தான் பண்ண போறோம். அதை பண்ணி அதை நல்லா மாஸ்டர் ஆனாதான் நம்ம உள்ள அதை நினைச்சு பண்ண முடியும். நம்ம வெளியே வச்சு பண்ற ஒரு நெருப்பை, அந்த நெருப்பு இல்லாம உள்ள ஒரு நெருப்பை தூண்டி வச்சு பண்றது. நம்ம உடம்புல இருக்கிற ஆறு சக்கரங்கள், அதாவது மூலாதாராலேருந்து சகஸ்ராரா வரைக்கும் உள்ள எனர்ஜி, அதாவது இங்க எடுத்துட்டு இங்கேருந்து உள்ள எனர்ஜி எடுத்துட்டு போயிட்டு சகஸ்ராரா கொடுக்கறது தான் நம்ம குண்டலினி யோகான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இப்போதைக்கு யாரும் பண்றது இல்லை, பண்றதுக்கான கரெக்டான குருக்களும் இல்லை. குருக்கள் இல்லாமல் அந்த மாதிரி பயிற்சிகள் பண்றது வந்து கடைசியில ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். கரெக்டான ஒரு குருவோட வழிகாட்டுதலின் படி தான் குண்டலினி யோகாக்களை நம்ம பண்ணணும். அதை கொண்டு போய் நம்ம ஆஜ்னா சக்கரா நம்ம பண்ண போற திராடகா வந்து கண்ணுக்கு நேராக வச்சு பண்ணுவோம். பண்றப்ப என்ன ஆகும்னா கண்ணுக்கு நேராக கவனம் ஃபுல்லாக அதில் மட்டும் தான் இருக்கும். நம்ம ஸ்க்ரீனை வந்து கண்ணை இமைக்காம பார்க்கணுமே ஒழிஞ்சு ஒரு இந்த கேண்டில் வந்து கண் இமைக்காம நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த கண்ணின் தண்ணி வடியும், தண்ணி வடியணும், கண்ணீர் வந்து கீழே வடியணும். வடிகிறது அந்த வடிய வடியும் நீ பார்த்தே இருக்கணும். கண் பிரச்சனை, கிட்ட பார்வை தூர பார்வை இருக்கு, இல்லை ஒரு பொருள் பார்க்கறதுனா ரெண்டா வருது அது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அது கரெக்டான பொசிஷன் வச்சுக்கணும். கொஞ்சம் முன்னாடியே பின்னாடி தள்ளி வைக்கும் போது நம்மளுக்கு அந்த பொசிஷன் கரெக்டாக கிடைக்கும், அந்த இமேஜோட ஒரு இது கிடைக்கும். அந்த இடத்துல வச்சு பண்றது. இது பண்றது மூலயமா நம்மளுக்கு நம்ம புது புது அந்த ஸ்க்ரீன் டைம் பார்க்குறீங்களா, ஃபோன் பார்க்கறதுனால கெட்டு போகிற செல்லும் புதுசு புதுசாக உருவாகும், புதுசு புதுசாக உருவாகும் அந்த பண்றதுனால. இது இல்லாம உள்ள நம்ம பிரெயின்ல இருக்க ஒரு 3 வகையான வேவ்ஸ் இருக்கு. ஆல்பா, பீட்டா, தீட்டா வேவ்ஸ் இருக்கு. நார்மலா இருக்கும் இந்த பீட்டா வேவ்ஸ் தான் இருக்கும். நம்ம இது பண்றப்போ இந்த ஆல்பா வேவ்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சில மியூசிக்லாம் கேட்டால் ஆல்பா வேவ்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு தியான நிலை போக ஆரம்பிச்சுன்னா தீட்டா வேவ்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது பண்ணுறீங்க டீப் ரிலாக்ஸேஷன் ஆயிரும். உங்க பிரெயினே அப்படியே ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். எந்த கோபம் எந்த இது இருந்தாலும் ஒரு நல்ல மியூசிக்கோ இந்த மாதிரி பயிற்சி பண்றப்போ நம்மளுக்கு அந்த எல்லா சிந்தனைகளும் போய் நல்ல ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இப்போ பண்ண போகிறது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே. ஒரு மெமரி குறையுது, அதாவது ஞாபக சக்தி குறையுது, கவனம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, இந்த ப்ரெஸ் பயோப்பியா மயோப்பியா சொல்லக்கூடிய கிட்ட பார்வை தூர பார்வை இல்லை ரெண்டு கலந்து இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்கலாம். இது கொடுக்குறப்போ நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி கண் எரிச்சல், இந்த மெமரி பவர் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. நம்ம அந்த பயிற்சியை பற்றி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இது பண்ணுறதுக்கு நம்ம கரெக்டான ப்ரொசீஜர் என்னன்னா, ஒரு டார்க் ரூம், ஒரு லைட் கூட உள்ள வரக்கூடாது நம்மளுக்கு. நம்ம அண்ணா இந்த இடத்துல பண்ண முடியாது. அந்த மாதிரி டார்க் ரூம், கேண்டில் வைக்கிறோம். கேண்டில் வந்து நம்ம கண்ணுக்கு நேராக இருக்கணும். நீங்கள் ஃபோன் பார்க்கும்போதும் சரி, லேப்டாப்பு ஸ்க்ரீன் எது பார்க்குறீங்கனாலும் உங்க கண்ணுக்கு நேராக வச்சு பார்த்தீங்கன்னா கழுத்து வலி கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் கண்ணுக்கு நேராக வச்சுக்கணும். இதை கண்ணாடியை கழட்டிடணும். எல்லாருமே கண்ணாடியை கழட்டிட்டு தான் அந்த பயிற்சி பண்ணணும். நம்ம உங்களுக்கு எவ்வளோ தெரியுதோ அந்த அளவுக்கு அந்த இமேஜ் வந்து அந்த கேண்டிலோட ஃப்ளேம் வந்து ஆடாமல் நிற்கும். அது அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டே இருந்தீங்கனாலே அந்த பொறுமையாக உங்கள் எண்ணம் ஃபுல்லாக கவனத்தை வச்சுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு தண்ணி வடிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. கண்ணை இமைக்காமல் பார்க்குறது ரொம்ப நல்லது. இமைக்காமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி வடிகிற ட்ரைனஸ் இருந்ததெல்லாம் அப்படியே தண்ணி வடிய ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் அதை தொடச்சிட்டு அப்படியே கண்ணால் தொடச்சிட்டு பார்த்துட்டே இருக்கலாம். நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்தாலே இது போதுமானது. அதுக்கப்புறமேட்டு கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துடணும். ஒரு 10 நிமிஷம் பார்க்குறீங்கன்னா அடுத்த ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துடணும். சொல்கிற வரைக்கும் கண்ணு திறக்காம இருக்கிறது கொஞ்சம் அந்த கிடைக்கிற எனர்ஜியை வெளியே விடாமல் வச்சு பார்த்துக்கலாம் நம்ம. சரி.
நீங்கள் வந்து மெழுகுவர்த்தியை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. அந்த கேண்டில், அந்த ஃப்ளேம் எரியறதை மட்டும் கவனமாக பார்த்துட்டே இருங்க.
சார் ஸ்டார்ட் சொல்லிடுங்க.
உங்க கவனம் வந்து வேற எதையும் பார்க்க வேண்டாம். மெழுகுவர்த்தியை மட்டும் பாருங்க. மெழுகுவர்த்தி வர தீபத்தை மட்டும் பாருங்க. ரெண்டு காலும் கீழே ஊனி எறிங்க. உள்ள கருப்பு கலர் தெரிகிற வரைக்கும் நல்லா பாருங்க, கவனிச்சு பாருங்க. ஃப்ளேமில் உள்ள கருப்பு கலர் தெரியும் உங்களுக்கு. நல்லா கவனிச்சு பார்த்துட்டே இருங்க. டு பி ஹெல்த்தி அப்படின்ட்டு ரெசல்யூஷன் எடுப்பாங்க. ஆண்டு பிறந்தவொடனே நான் இது பண்ண மாட்டேன், இதுதான் பண்ணுவேன், உடற்பயிற்சி பண்ணுவேன், அந்த மாதிரி டு பி ஹெல்த்தி, உடல் நல்லா ஆரோக்கியமாக வச்சுப்பேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆரம்பிச்சிடலாம். கால்கள் ரெண்டு காலுக்கும் தரையில் வச்சுக்கோங்க. ஒரு அடி கேப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு காலுக்கு நடுவில் ஒரு அடி கேப் இருக்கணும். ரெண்டு கை கட்டாமல் ஒரு கை தொடை மேலே வச்சுக்கோங்க. கையை கட்டாமல் தொடைக்கு மேலே வச்சுக்கோங்க. ஃபோன் அப்படியே பின்னாடி வச்சுக்கோங்க. கேண்டில் ஃப்ளேம் வந்து அசையக்கூடாது. நீங்கள் ஒரு காற்று இல்லாமல் ஒரு இடத்துல உட்காந்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் அசையாது. ஒரு டார்க்கான ரூம் இருக்கணும். வெளிச்சம் சின்ன அந்த ஓட்டையிலேருந்து ஒரு வெளிச்சம் கூட வரக்கூடாது நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு ரூமில் உட்காந்து பண்ணுற போது தான் இதோட பலன் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு.